வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய குருவின் மேன்மை. தமிழ்நாட்டில் சென்னைக்கு அருகே கூடுவாஞ்சேரி என்னும் சிற்றூர். ஏழை நெசவு தொழிலாளி வரதப்பன். சத்தியம் தவறாதவர், பொய் பேசவே மாட்டாதவர், ஒருவரையும் மனம் நோக பேசாதவர். அவரது மனைவி சின்னம்மாள். ஊர் மக்களுக்கெல்லாம் தொண்டாற்றுபவர். ஆறு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த இவர்களுக்கு ஏழாவதாக பிறந்த ஆண் மகவு இறந்திட இறைநிலை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்து மறைபொருள் விளக்கத்தக்க மகன் வேண்டி மணல் சோறு உண்டும் வேம்பு அரசு மரம் வளர்த்தும் தவம் செய்து வந்தனர். இறைநிலை தந்த தவ புதல்வனாக எட்டாவது குழந்தை 14/8/1911 அன்று பிறந்தது. திண்ணையில் வந்து அண்டிய சந்நியாசி ஒருவர் குழந்தையின் அழுகுரல் கேட்டு வேதாத்ரி என்று பெயரிட சொன்னதன் பேரில் அந்த மகனுக்கு வேதாத்ரி என்று பெயரிட்டனர். ஏழ்மையின் காரணமாக வேதாத்ரியின் பள்ளிக்கூட படிப்பு மூன்றாவதோடு முடிவு பெற தந்தையின் வழியே நெசவு தொழிலில் ஈடுபட்டார். தவமிருந்து பெற்றெடுத்த மகனுக்கு ஒரு சிறு குவளை கூழ் கூட கொடுக்க முடியாமல் பெற்றோர்கள் தவிக்க, வேதாத்திரிக்கு அந்த சிறு வயதிலேயே அடுத்தடுத்து கேள்விகள் பிறந்தன. ஏழ்மை எவ்வாறு உண்டாகிறது? அது இயற்கையா இல்லை செயற்கையா? அதனை போக்க முடியுமா? போக்கும் விதம் யாது? கடவுள் யார்? எங்கே எப்படி உள்ளார்? அவரை காண்பது எப்படி? உயிர் என்பது என்ன? எங்கிருந்து எப்படி வந்தது? பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் உயிரின் நிலை என்ன? என்பன போன்ற பல கேள்விகள் மனதில் எழுந்தன. இந்த கேள்விகளுக்கு விடை காண வேண்டும் என்ற வேட்கை எழுந்து பல ஆண்டுகளாக மேற்கொண்ட அயரா ஆராய்ச்சியின் வாயிலாக தானும் உணர்ந்து உணர்ந்ததை உலகிற்கும் உணர்த்தி வந்தார். தந்தையார் கொடுத்த ஊக்கத்தினால் அறிவின் முழுமை அறியும் ஆசை அவருக்கு இயல்பாகவே இருந்தது. அத்தோடு இக்கேள்விகளுக்கு விடை காண எல்லோரையும் போல் பக்தி நெறியில் இருந்து குளக்கரை கோயில் பிள்ளையாரை குளிப்பாட்டி மலரிட்டு பூஜை செய்தார். பருவ வயது எட்டும் முன்பே செய்வது சிறுபிள்ளை விளையாட்டு என்று கண்டு கொண்டார். தனது வாழ்க்கையின் குறிக்கோளாகிய முழுமையை உணரும் நோக்கத்தால் உந்தப்பட்டு வறுமையை களைய ஆங்கிலம் படிக்கத் தொடங்கினார். 18 வயது வரையில் இரவு பள்ளியில் ஆங்கிலம், கணக்கு ஆகியன கற்றுக்கொள்வது நடந்தேறியது. இவற்றோடு சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி போன்ற இந்திய மருத்துவங்களையும் கற்று தேர்ச்சி பெற்றார்.
பொருளாதார முன்னேற்றத்திற்காக போஸ்டல் ஆடிட் அலுவலகத்தில் கோட்டு தொப்பி சூட்டிக்கொண்டு குமாஸ்தா வேலை சில காலம் செய்தார். பின் பூர்வீக தொழிலான நெசவு தொழிலை மேற்கொண்டார். தனது சுய முயற்சியினால் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றார். 2000 நபர்களுக்கு வேலை அளிக்கக்கூடிய வகையில் நெசவு தொழிலை விரிவுபடுத்தினார். தனது சகோதரியின் மகளான லோகாம்பாளை மணந்து இல்லற வாழ்க்கையை தொடங்கினார். குழந்தை பேறு இன்மையால் லோகாம்பாள் அவர்களின் வற்புறுத்தலினால் மறுமணத்திற்கு இசைந்தார். லோகாம்பாள் தேடி வைத்த பெண் லட்சுமியை மணந்தார். இருதாரம் ஏற்ற போதும் அவருக்கு குழந்தை பேறு கிட்டவில்லை. சினம் கொண்டு திண்ணை பள்ளிக்கூட மாணவனை அடித்தது, தான் குளிர்ந்த நீரில் குளிக்க பயந்து சிறிது சிறிதாக நீரை வார்த்து கொண்டிருந்த போது திடுமென தன் மீது நீரை கொட்டியதால் சினம் கொண்டு இல்லாளின் மேல் சில்லென்ற நீரை ஊற்றியது இரண்டும் தான் செய்த கொடுமைகள் என கருதி சினம் தவிர்த்தலை மேற்கொண்டார். இல்லறத்திலும் நெசவு தொழிலிலும் ஈடுபாடு அதிகம் இருந்த போதிலும் அவருக்கு ஆன்மீக தேடலில் எப்போதும் மிகுந்த ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வம்தான் மகரிஷியின் இலக்கிய படைப்புகளாக எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், நான் யார், கவலை ஒழித்தல், வாழ்க்கை தத்துவம், அருகுண சீரமைப்பு, அலை இயக்கம், ஆலய வழிபாடு, பாவ பதிவுகளும் போக்கும் வழிகளும், விஞ்ஞானமும் மெய்ஞானமும், பஞ்சபூத நவக்கிரக தவம், மனவளக்கலை பாகம் 1, மனவளக்கலை பாகம் 2, மனவளக்கலை பாகம் 3, எனது வாழ்க்கை விளக்கம், எளிய முறை உடற்பயிற்சி, உலக சமுதாய சேவா சங்கம், பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு தத்துவம், செயல் விளைவு தத்துவம், திருக்குறள் உட்பொருள் விளக்கம், வான்காந்த தத்துவம், ஜீவகாந்தம், வாழ்க்கை வள உயர்வு படிகள் 5, சமூக சிக்கல்களுக்கான ஆய்வு தீர்வுகள், இறை உணர்வும் அறநெறியும், பிரம்ம ஞானம், காயகல்ப கலை, யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷியின் மணிமொழிகள், அருள் தந்தையின் பதில்கள், இன்பமாக வாழ, குடும்ப அமைதி, மனம், அணுவிஷம் என்ற நாடகம், காந்த தத்துவம், உலக சமாதானம், ஞானமும் வாழ்வும், பாடு பாப்பா, அருட்பேராற்றலின் அன்பு குரல், மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து, ஞான களஞ்சியம் என்று பல இலக்கிய படைப்புகளை படைத்தார். இவர் தத்துவ ஞானியாக, விஞ்ஞானியாக, இலக்கியவாதியாக, சமுதாயம் உய்ய வழி செய்யும் சீர்திருத்தவாதியாக, உலக நல தொண்டனாக, அத்தனைக்கும் மேலாக சிறந்த மனிதராக விளங்கும் மகானே நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. வாழ்க வளமுடன்.